குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
மது குடித்துவிட்டு வாகனங்கள் ஓட்டுவதை தடுக்கவும், மதுவால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கவும் கோவை மாநகர பார் உரிமையாளர்களுக்கு போலீசார் சில கண்டிஷன்களை போட்டுள்ளனர். பாருக்கு மது குடிக்க வருவோர் சொந்த வாகனத்தில் வந்தால் அவர்களை அழைத்து செல்ல உடன் டிரைவர் வந்திருக்கிறார்களா என்பதை பார் நிர்வாகிகள் உறுதி செய்ய வேண்டும். டிரைவர் இல்லாவிட்டால் மது குடித்தவரை வீட்டில் கொண்டு சென்று விட டிரைவருடன் கூடிய மாற்று வாகனத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும். அல்லது நம்பிக்கையான டிரைவரை ஏற்பாடு செய்து மது குடித்தவரின் சொந்த வாகனத்திலேயே அவரை வீட்டில் டிராப் செய்ய வேண்டும். பாருக்கு மது குடிக்க வருபவர்கள் உரிய வயது உடையவர்கள்தானா என்பதையும் அவர்கள் வேறு ஏதேனும் போதைப் பொருளை பயன்படுத்துகிறார்களா என்பதையும் கண்காணிக்க வேண்டும். சந்தேகம் ஏற்பட்டால் போலீசுக்கு தெரியப்படுத்த வேண்டும். பாரின் உள்ளேயும் வெளியே சுற்றிலும் சிசிடிவி பொருத்தப்பட்டிருக்க வேண்டும். அதில் ஒரு மாத வீடியோ பதிவுகளை பாதுகாத்து வைக்க வேண்டும். பார் நிர்வாகம் இவற்றை செய்ய தவறினால் அவர்களின் உரிமம் ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என கோவை போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.